வாழ்வில் துன்பங்கள் நீங்கி துயரங்கள் நீங்கி மனிதனின் வாழ்க்கை மேம்பட சாஸ்திரங்கள் கூறும் தானங்கள் இதோ வாருங்கள் பார்க்கலாம்.
SGUHAN MEDIA.
1. பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மன திருப்தி கொள்வதில்லை மனிதனின் மனம். ஆனால் ஒருவன் வேண்டுமென்று கேட்டவாயால் போதுமென்று சொல்லி மனநிறைவோடு எழுவது சாப்பிடும் பொழுது மட்டுமே. ஆகவே அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்வதால் பூர்வ ஜென்ம தீய கர்மாக்கள் உங்களை விட்டு விலகும், பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். 2. மஞ்சள் தானம். உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவில்லை, மங்கள காரியங்கள் நடக்கவில்லை என்ற நிலை உருவாகும் பொழுது நீங்கள் மஞ்சளை தானமாக கொடுக்கும் பொழுது உங்களது இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் உருவாகும், இனிதே நடைபெறும். 3. பூமி தானம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய வாங்கிய வீடு, சொத்துக்கள், மதிப்புகள், ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் என்றும் உங்களை விட்டு விலகாமல் நிலைத்து இருக்க உரிய தானம் பூமி தானம். 4. உங்களுக்கு அடிக்கடி நோயினால் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் வஸ்திர தானம். தங்களால் இயன்ற துணிமணிகளை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுதல் வஸ்திர தானம் உங்கள் நோய்களை போக்கும். 5. கோதானம். தீராத பித்திருக்களின் சாபத்தினால் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த தோஷங்கள் விலக வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய தானம் கோதானம். 6. திலதானம், அதாவது எள்ளு தானம். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பாவம் செய்தீர்கள் என்று வருத்தப்பட்டால் நீங்கள் திலதானம் செய்வதால் அந்த பாவத்தின் விமோசனம் கிடைக்கும். 7. உங்களது குலம் செழிக்கவில்லை, எப்பொழுதும் துக்கமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் குலதானம். அதாவது வெள்ளத்தை தானம் செய்வதன் மூலம் உங்களது சங்கடங்கள் சரியாகும். 8. இஷ்ட தெய்வத்தின் அருளில்லை, குலதெய்வத்தின் அருளில்லை என்று நினைப்பவர்கள் ஏழை எளியவர்களுக்கு நெய் தானம் செய்வதன் மூலம் உங்களது இஷ்ட தெய்வத்தின் குலதெய்வத்தின் அனுகிரகத்தை பெறலாம். 9. உங்களுக்கு எப்பொழுதும் மனோபயம் இருந்து கொண்டே இருந்தாலோ அல்லது கெட்ட கனவுகள் வந்து உங்களை துன்புறுத்தினாலோ நீங்கள் செய்ய வேண்டிய தானம் கம்பளி தானம். ஏழை எளியவர்களுக்கு கம்பளி தானம் கொடுப்பதன் மூலம் இந்த சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும்.